கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலைக்கு சென்ற பக்தர்கள் 3 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மலையேறுவதற்கான போதிய விழிப்புணர்வு, உடல் தகுதி இல்லாததன் காரணமாக உயிரிழப்புகள் அதிகரித்து வருவது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோவை மாவட்டத்தில் உள்ள மிக முக்கிய ஆன்மீக தலங்களில் ஒன்று வெள்ளையங்கிரி மலை. கோவை மாநகரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தலம் தென்கயிலை என்று போற்றப்படுகிறது. வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள பூண்டி கோயிலிலிருந்து சுமார் 3500 அடி உயரம் உள்ள 7 மலைகளை கடந்து சென்றால் உச்சியில் உள்ள சுயம்பு சிவன் கோயிலை அடைய முடியும். மார்ச், ஏப்ரல் மாதங்களில் மட்டும் மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மலையேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் இரவு நேரங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம் இருந்த போதிலும் ஏராளமானோர் இரவு நேரங்களில் மலையேறுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனிடையே உடல்நலக் கோளாறுகள், மலைகள் மீது நிலவும் கடுமையான குளிர் மற்றும் ஆக்சிஜன் குறைபாடு உள்ளிட்ட காரணங்களால் அவ்வப்போது உயிரிழப்புகளும் நிகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 1.5 மாதங்களில் மட்டும் தமிழ்ச்செல்வன், கிரண், தியாகராஜன், சுப்பாராவ், பாண்டியன் ஆகிய 5 பேர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தனர். அதிலும் கடந்த 2 தினங்களில் மட்டும் 3 பேர் உயிரிழந்தது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதில் ஞாயிற்றுக்கிழமை ஹைதராபாத்தை சேர்ந்த 68 வயதான சுப்பாராவ் என்பவர் 4வது மலையில் நடந்து கொண்டிருந்த போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதேபோல் சேலத்தை சேர்ந்த 35 வயதான தியாகராஜன் என்பவரும் முதலாவது மலையிலேயே உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். சுமை தூக்கும் தொழிலாளர்களின் உதவியுடன் இருவரது உடல்களையும் மீட்டு வனத்துறையினர் மலையடிவாரத்திற்கு கொண்டு வந்தனர். பின்னர் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்நிலையில் திங்கட்கிழமையன்று அதிகாலை தேனி மாவட்டம் சீப்பாலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 40 வயதான பாண்டியன் என்பவர் தனது நண்பர்களுடன் மலையேறிக் கொண்டிருந்த போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். அவரது உடலையும் அடிவாரத்துக்கு கொண்டு வந்த வனத்துறையினர் பின்னர் போலீசார் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். அடுத்தடுத்து 3 பக்தர்கள் உயிரிழந்தது குறித்து ஆலந்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் வெள்ளையங்கிரிக்கு குறிப்பிட்ட அளவே பக்தர்கள் வருவர். மேலும் அவர்கள் மலைகள் மீது நிலவும் தட்பவெப்பம், மலையேறுவதில் உள்ள சிரமங்கள் ஆகியவற்றை அறிந்து அதற்கு ஏற்றவாறு பயணத்தை மேற்கொள்வர். ஆனால் சமீப காலங்களில் வெள்ளையங்கிரி தொடர்பான வீடியோக்கள், மலையேறுபவர்கள் வெளியிடும் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் அதிக அளவில் காணப்படுகின்றன. இதனை காணும் பலரும் அதே போன்று தாங்களும் யூடியூப் வீடியோக்கள், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுவதற்காக வெள்ளையங்கிரிக்கு வருகை தருவது அதிகரித்துள்ளது.
வெள்ளையங்கிரி மலை ஏறும்போது ஆரம்பத்தில் வெப்பம் இருந்தாலும் மேலே செல்ல செல்ல குளிர் அதிகரிக்கும் என்றும் மலை உச்சியில் -1 டிகிரி அளவிற்கு குளிர் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் மருத்துவ வசதி போன்ற இன்றியமையாத தேவைகளும் அங்கு கிடைப்பதில்லை. இதனை அறியாமல் இன்ஸ்டாகிராம், யூடியூப் மோகத்தில் பலர் வெள்ளையங்கிரிக்கு படையெடுப்பதாலும் அவ்வப்போது இதுபோன்ற அசம்பாவிதங்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அடுத்தடுத்து உயிரிழப்புகள் ஏற்படுவதை அடுத்து வெள்ளையங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு தமிழ்நாடு வனத்துறையின் சார்பாக அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள், மூச்சு திணறல் உள்ளவர்கள், உடல் பருமன் உள்ளவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தவர்கள் வெள்ளையங்கிரிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளையங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொண்ட பின்னரே மலையேற வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
மலையேற்றம்ங்கிற முன்னாடிங்க நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ், ஒரு வார்ம் அப் பண்ணிட்டு போகிறது நல்லதுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் முன்னாடியாவது ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பண்ணி நம்ம ஹார்ட்டை வந்து கொஞ்சம் பழக்கப்படுத்திட்டு ஒரு மலை ஏற்றத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டமக் சாப்பிட்டுட்டு நிறையா ஃபுல் லோடில் போகக்கூடாது. ஒரு ஹாஃப் ஸ்டமக் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏறணும், அப்புறம் ஒரு கேப் கொடுக்கணும், ஒரு பனானா சாப்பிடணும், ஒரு வாட்டர் கொஞ்சம் கன்சியூம் பண்ணிக்கணும், அப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் ஒரு ஏறணும், அப்புறம் ஒரு கேப் கொடுத்து போகும்போது உங்களுக்கு வந்து ஹார்ட்டை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் ஸ்ட்ரெஸ் லெவல் கொண்டு போகாமல் பார்த்துக்கலாம் நம்ம.
வெள்ளையங்கிரிக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் வனத்துறையினர் மற்றும் மருத்துவர்கள் வழங்கியுள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பாக மலையேற வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.